ஆத்தாடி மாரியத்தான் பிழைக்க சொன்னா காளியத்தான் ஆவாத தேவி ஒன்று கேளடி ஜனங்கள் அருவசியில் பட்ட பாடு சொல்லுங்கடி. ஆறாம் தேதி பெய்த மழை எங்கோ நீராய் போனது. ஆறாம் தேதி பெய்த மழை எங்கோ நீராய் போனது. திருச்சி மதுரை சேலம் ஜில்லா திருவாரூரை போனது. அந்த காமராஜர் வீட்டிலே காலளவு தண்ணியா, காமராஜர் வீட்டிலே காலளவு தண்ணியா. அதை கண்ணால் கண்ட கருணாநிதி கவிதையாக எழுதினார். அதை கண்ணால் கண்ட கருணாநிதி கவிதையாக எழுதினார். அந்த ஆந்திர நாட்டு சாவித்திரி ஆன மட்டும் கொடுத்தார். ஆந்திர நாட்டு சாவித்திரி ஆன மட்டும் கொடுத்தார். அழகில் தேவி சரோஜாவும் அகல கையை விரித்தார். அழகில் தேவி சரோஜாவும் அகல கையை விரித்தார். அவர் கொடுப்பதற்கே மனமில்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாய் கொடுத்தார். அத்தாடி மாரியத்தா
தோழியாள்
ஆ வணக்கம்மா.
தோழி நந்தி, வணக்கம்.
நான் தாம்மா.
தனக்கழகாக இருக்கட்டும்.
ஆ
கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முதல் தோன்றிய தமிழ் மூத்த குடி,
ஆமா, மூத்த குடி நம்ம குடி தான்.
தமிழுடைய பண்பாடு.
வச்சு குடிச்சிங்கன்னா எழவே மாட்டாங்க. ஒரு புல்லு காலியாக ஒரு வரலையும்.
அந்த குடி கிடையாதுப்பா, தமிழுடைய பாரம்பரியம்.
ஆ ஆ ஓ ஆமாம்.
உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிக்குமே தலைமையான மொழி தாய்மொழி தமிழ் மொழி.
ஹிந்தி.
அதுக்கும் தாய்மொழி தான்பா.
ஆ ஆமாம் ஆமாம்.
தாய்மொழி என்று சொல்வது உலகிலே முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி தான்.
ஆ
அப்படி தமிழ் மொழியாகப்பட்டது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழி என்று சொல்கிறார்கள்.
யாரும் அடிக்கும் போது அடிக்க மாட்டேங்குது, கொடுக்காம மாட்டேங்கிறாங்க போல. ம்
இரண்டாயிரம் ஆண்டு பழமையான மொழி.
ஆ
தமிழுக்கு சங்கம் வளைத்த சங்கம் வைத்து வளர்த்த நாடு.
ஆமாங்க, தமிழ் சங்கம்.
ஆமா, மொழிக்கென்று சங்கம் உற்பணம் செய்து தமிழை போற்றி பாதுகாத்த நாடு.
ஆ ஆ ஆமா.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே வந்தவுடனே அம்மா வணக்கம் என்று சொல்லியிருக்கிறாயே, நீ வாழ்க, உன் கலை வாழ்க, என்றென்றும் பொருளோடு வேரோடு வாழ்க என்று சொல்லி இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவருடைய ஆசையும் நம்மையெல்லாம் காக்கக்கூடிய
ஆ ஆ ஆ ஆ ஆ நிதானமா நிதானமா பொறுப்பாவாம்மா. மொத்தம் இருபத்தி ரெண்டு வாங்கினு வரியா? இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறோங்க நாங்கள் மொத்தமா.
நம்மையெல்லாம் காக்கக்கூடிய இங்கு குடிகொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய பத்தனி பாஞ்சாலி மன்னனுடைய அருளை பெற்று என்றென்றும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசி கொடுத்திருக்கின்றேன்.
ஆ ஆமா ஆமாமா.
இருந்தாலும் இந்த சபையை பார்க்கக்கூடிய நேரம் எப்படி இருக்கிறது?
ஆ ம்
படித்தவர், பட்டம் பெற்றவர், வேத புராணங்களை உணர்ந்தவர், நன்னூல் இதிகாசங்கள் என்று சொல்லும்படியான நூல்களை படித்தவர்கள், மாணவ மாணவிகள், தாய் தந்தையர்கள், இவர்களெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அழகான பொன்னான திருச்சபை.
ஆமாம். ம் ஆ திருச்சபை.
இந்த திருச்சபை முன் கண்வாக கண்வாக வந்திருக்கின்றேனே, யார், எதற்காக வந்திருக்கின்றேன், என்ன காரணத்தை முன்னிட்டு வந்திருக்கின்றேன் என்ற விளக்கங்களை கூற வேண்டும் இல்லையா?
ஆ ஆ ஆ தூங்குறவங்களுக்கு மட்டும் சொல்லுமா, நீ யார் என்னன்னு சொல்லிட்ட. ஆமா, போ செத்து போன ஆட்டு
அரவமோ ஜனமதி கையில தானமானே.
என்ன?
அடி அலம்பூஷணமாகி கங்கையிலே ஜானனமானே. அந்த யாரோ வரேனம்மா ஆதிசக்தி வரேனம்மா அடியாரே வாரேயாளோ. அகர பூஜனமாகி கங்கையிலே தோன்றியவள்.
ஆ
அதாவது உலகமாகப்பட்டது தோன்றுவதற்கு முன்பதாக இந்த உலகம் உற்பத்தமான உடனே எங்கு பார்த்தாலும் நீர்மயமாக இருக்கின்றதாம்.
முன்பதாக ஆ ஆமாம்மா.
மூன்று புறம் நீரும் ஒரு புறம் மூன்று புறம் கடலால் சூழப்பட்டது, ஒரு புறம் நிலத்தால் சூழப்பட்டதாம்.
ஆ ஆமாம். ஆ
அப்படி இருக்கக்கூடிய இடத்திலே எங்கு பார்த்தாலும் உயிரினங்கள் யாரும் கிடையாது.
கிடையாது.
இருக்கக்கூடிய நேரம் கங்காதேவியாகப்பட்டவள் பார்த்தாள் ஆணலையும் பெண்ணலையும் மோதி ஒரு வெள்ளி துஜக்கமமாகப்பட்டது தோன்றியது.
ம் ம் ஆமா.
மூன்றாயிரம் வருடங்கள் கழித்து அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த வெள்ளி துஜக்கமத்திலிருந்து ஓம் என்ற சத்தமாகப்பட்டது ஆறாயிரம் ஆண்டு காலமாக ஒலித்துக் கொண்டு வந்ததாம்.
ஆ ஆ ஆ குளித்துக் கொண்டே வருகிறதாம்.
இந்த ஒலித்துக் கொண்டு வரக்கூடிய நேரத்திலே ஓர் நாள் அந்த வெள்ளி துஜக்கமமாகப்பட்டது படீரென்று வெடித்து சிதறியது.
ஆ ம் ஆமா.
சிதறக்கூடிய நேரத்திலே நெற்றி கண்ணுடனே அகோர கோபத்துடனே ஆங்கரித்துக் கொண்டு ஆதிசக்தியாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆமா. ம் ஆ
அன்று நாள் எனக்கு என்ன பெயர்? ஆதிசக்தி, ஆதி பராசக்தி என்று சொல்லி பெயர்.
ஆமாம்மா.
அப்படி ஆதி என்றால் முதல், ஆதியும் நான் அந்தமும் நான், அந்தம் என்றால் கடைசி, முதலும் நான் முடிவும் நான்.
ம் ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படி ஆதி என்று சொல்லக்கூடிய முதலில் தோன்றியதால் ஆதிசக்தி என்று ஒரு பெயரப்பா.
ஆ ஆமாம்.
அப்படி ஒரு பெண்ணாகப்பட்டவளாக பிறந்திருக்கின்றேன்.
ஆ ஆமாம்.
முக்கண்ணுடனே கோபத்துடனே பிறந்திருக்கின்றேன். கோபம் என்றால் எப்படி? அதாவது இந்த உலகத்தை உற்பத்தம் செய்ய வேண்டும், இந்த உலகத்தை பிரபஞ்சமடைய செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பெண்ணால் அந்த வேலையை செய்ய முடியுமா?
ஆ ஆ ஏன் ஆ செய்ய முடியாது,
ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் எந்த விஷயத்தையும் செய்ய முடியும் இல்லையா?
செய்யலாம். ஆமாம்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு ஒரு துணை தேவை.
ஆ
நான் பிறந்திருக்கக்கூடிய கோபம் என்று சொன்னேன். எப்படி?
ஆ
காம குரோதத்துடனே பிறந்திருக்கின்றேன்.
ஆமாம்.
காமம் என்றால் என்னப்பா காமம்னா?
ஆ தெரியுமா, அந்த அளவுக்கு எங்க அப்பா அம்மா என்னை படிக்க வைக்கல.
அப்படி காமம் என்று சொல்லக்கூடியது ஆடவரை சேர வேண்டும்.
ஆ ஆமா.
ஆடவரை சேர்வதற்காக அந்த காம குரோதத்துடனே பிறந்திருக்கின்றேன்.
ஆ ஆ
பிறந்த உடனே நான் என்ன செய்தேன்? அங்கு இருக்கக்கூடிய மணலை அள்ளி உருவம் செய்து உற்பணமாக்கி அந்த உற்பணத்துக்கு உருவத்திற்கு ஓம் என்று சொல்லி மந்திரத்தை உற்பணம் ஜெபித்து அதற்கு உயிர் கொடுக்கக்கூடிய நேரம்.
ஆமா. ஆ ஆமா.
அந்த உயிராகப்பட்டது உயிர் பெற்று எழுந்து வந்தவுடனே தாயே என்று அழைத்த தப்பா.
ஆ ஆ பாரத கோயில் ராமசாமி நாயக்கர்.
சுபேஜெயம்.
ஆ ம் ஆ பாரத கோயில்.
இதே நேரத்தில் காவேரிப்பட்டினத்தை அடுத்த பாரத கோவில் பாரத கோவிலில் இருந்து விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ராமசாமி நாயக்கர் ஐயாவாகப்பட்டவர் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆ ராமசாமி நாயக்கர்.
இந்த அக்னி வசந்த விழாவில் திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், பாரத மேடையில் கலந்து கொண்டு நாடக பிள்ளைகள் நடித்துக் கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்காக பணத்தை கொடுக்க வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி நல்ல மனசுடனே பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ பாவம் பாரு, தூங்கி இருந்து எழுந்து வந்துங்கிறாங்க. காசை கொடுத்து நாமளும் வாழ்த்தலாம், நம்ம பேரை இவ்வளவு பேர்ல சொல்லி நமக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி.
ஆமாப்பா, கேட்காமல் கொடுப்பது தெய்வ குணம் என்று சொல்வார்கள்.
ஆமா ஆமா
கேட்டு கொடுப்பது மனித குணம்.
ஆமா.
கேட்டும் இல்லை என்று சொல்கிறார்கள் பாரு, மிருக குணம் உன்ன மாதிரி. அப்படி கேட்காமலே தெய்வ குணத்துடனே வந்து ஐயாவாகப்பட்டவர் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ
யாருடைய பேர் என்றால் குடிகொண்டு அமர்ந்து உலக மக்களையும் ஊர் மக்களையும் காத்துக் கொண்டு வரக்கூடிய அதிக சக்தி படைத்த நம் அம்மா திரௌபதி அம்மன் மீது பணத்தை கொடுத்திருக்க திரௌபதி அம்மனாகப்பட்டவர் அன்னவருக்கும் நோய் பின்றி வாழ்வையும் சகல சம்பத்தையும் கொடுத்தரல வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய திரௌபதி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ராமஜெயம்.
அவரால் கொடுக்கக்கூடிய காஞ்சனா குன்றத்திற்காக. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த உருவத்திற்கு உயிர் கொடுக்கின்றேனப்பா.
ஆ ஆ
அந்த உருவமாகப்பட்டது என்னை பார்த்த உடனே தாயே என்று அழைத்தது. தாயே என்று அழைத்த உடனே பிள்ளை கிட்ட சேர முடியுமா?
ஆ
தான் பெற்ற பிள்ளை கிட்ட சேர முடியுமா?
பையன்கிட்ட போய் போகலாம் வாங்கினா. ஆ சினா சினா போட்டு பசங்களா இருந்தா கூட போயிடலாம்.
அதனால் என்ன செய்தேன்? இப்பொழுது எனக்கு என்ன தேவை?
நம்ம தம்பியா.
ஏய், தப்பு பேசக்கூடாது.
ஆ ஆ ஆ
அப்படி உடனே நான் என்ன செய்தேன் தெரியுமா? எனக்கு தேவையானவர் கணவர் மட்டும்தான் இப்பொழுதைக்கு.
ஆமா. ஆ
அதனால் அந்த குழந்தையை நெற்றிக்கண்ணை திறந்தேன், பகிரென்று எறிந்து சாம்பலாக்கி வைத்தேன்.
ஆ ஆ
சாம்பலாக்கிய உடனே மறுபடியும் அந்த மலரை எண்ணி உற்பணம் செய்து உருவமாக்கி அந்த உருவத்திற்கு உயிர் கொடுக்கக்கூடிய நேரம் அது தங்காய் என்று அழைத்ததப்பா.
ஆ ஆ ஆ ஆமாம்.
தங்காய் என்று அழைத்த உடனே ஒரு பெண்ணாக பிறந்தால் தாய் வீட்டு சம்பத்து தேவை. தாய் வீட்டு சம்பத்து தேவையாக இருந்தாலும் எனக்கு இப்பொழுது தேவையானது என்ன?
ஆமாமா. நாளைக்கு நாளைக்கு செத்தா கோழி வரணும்.
ஆமாப்பா. ஆனா இப்பொழுது எனக்கு என்ன தேவை?
உனக்கு வந்து பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்.
யாய், உலகத்தை உற்பணம் பண்றதுக்கு.
ஏய், கல்யாணம் பண்றதுக்குடா, தெளிவா சொல்றா.
அதான் கல்யாணம் பண்றது தான்.
அப்படி உலகத்தை உற்பணம் பண்றதுக்கு
ஆ
நினைக்க மாட்டேன்.
அங்க பட்டி அங்கினாம்பட்டி செவத்தான்.
சுபேஜெயன். இதே நேரத்தில் பாரதம் பிறந்த பெண்ணாடாக விளங்கக்கூடிய அங்கினாபக்கியில் இருந்து விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய செவத்தான் ஐயா பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
யாருடைய பிள்ளைகள் குடிகொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் ஏகசேகரன் என்று சொல்லக்கூடிய அம்மன் மீது பணத்தை கொடுத்திருக்க அம்மனாகப்பட்டவர் ஐயாவிற்கு நோய்ப்பின்றி வாழ்வையும் சகல சம்பத்தையும் கொடுத்தரல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தன்னுடைய இல்லறத்தில் நல்லறமாக இருந்து அந்த குடும்பமாகப்பட்டது வாழையடி வாழையாக வாழ்வதற்காக ஓங்கி வளர அம்மனாகப்பட்டவர் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
ஓங்கி வளர வேண்டும். ஆ ஆ ஆ சுபேஜ் அண்ணா டீ கடைக்காரண்ணா, அண்ணா டீ கடைக்காரண்ணா, அண்ணா ரெண்டு பானிபூரி சொல்லணும்.
அவரால் கொடுக்கக்கூடிய காஞ்சான மன்றத்திற்காக நான் ஒரு பத்து டீ எடுத்து வேணா.
ரெண்டு பானிபூரி ஒரு ரசப்பூரி.
அப்புறம் அதுக்கு
நான் பானிபூரி தான் சொன்னான்.
சரியப்பா.
ஆ
அப்படி அண்ணா என்று சொன்ன தங்கா என்று சொன்ன உடனே அந்த உடலையும் நெற்றிக்கண்ணை திறந்து பஸ்பமாக்கினேன்.
ஆ ஆ ஆ
பஸ்பமாக்கிய உடனே மறுபடியும் மணலை அள்ளி உற்பணம் செய்யக்கூடியேன்.
ஆஹா ம்
அந்த மணலுக்கு உற்பணம் செய்து உருவமாக்கி உருவத்திற்கு உயிர் கொடுக்கக்கூடிய நேரம் அந்த உருவமாகப்பட்டது அந்த ஜலத்திலிருந்து எழுந்து பார்க்கின்றது.
ஆ ம் ஆ ஆ
பார்க்கக்கூடிய நேரம் அகோர கோபத்துடன் நின்று கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா ம் ஆ
நிற்கிற நான் நிற்பதை பார்த்துவிட்டு என் அருகாமையில் பார்க்கக்கூடிய நேரம் இரண்டு உடல்கள் எரிந்து சாம்பலாகி கருகி கிடக்கிறது பார்க்கிறார்.
ஆமாம்.
பார்த்த உடனே ஞானத்திலே அறிந்திருக்கிறார், இந்த பெண்ணாகப்பட்டவள் காமம் மிகுந்து இருக்கின்றாள், இவளுக்கு தேவையானது கணவன்.
ம் ம் ம்
கணவன் என்பதால் மற்ற உயிரினங்கள் இவரை மாற்றி கூப்பிட்டிருக்கும் போல மாற்றி அழைத்ததால் அந்த உயிரினங்களை அழித்து விட்டாள்.
ஆ ஆ ஆ
இவளிடத்தில் நாம் மறுத்து பேசினால் நம்மையும் அழித்து விடுவாள் என்று சொல்லி என்ன செய்தது?
என்ன?
பெண்ணே என்று அழைத்ததப்பா.
ஆமா.
பெண்ணே என்று அழைத்த உடனே சுவாமி நாதா, நீங்களே எனக்கு ஏற்ற கணவர் என்று சொல்லி அவரிடத்திலே சென்று முறையிடக்கூடிய நேரம் அவர் என்ன செய்தார்?
ம் ஆ
நீ என்னை காட்டிலும் வயது அதிகப்படுத்தியிருக்கின்றாய், அதுவும் தவிர என்னை படைத்திருக்கின்றாய், படைத்த காரணத்தால் நீ எனக்கு தாயாக வேண்டும், தாயை திருமணம் செய்ய முடியாது.
ஆமா. ஆ ஆமாமா.
அப்படி நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை எனக்கு சீதனமாக கொடு என்று சொல்லி கேட்டாரப்பா.
ம் ஆ
அப்படி நெற்றிக்கண்ணை கேட்டவுடனே காதலுக்கு கண்ணில்லை என்று சொல்கிறார்கள் இல்லையா?
ஆ காதலுக்கு கண்ணு இல்ல, மூக்கும் இல்ல, வாயும் இல்ல, சூத்தும் இல்ல, ஒண்ணும் கிடையாது.
இப்ப இருக்க காதலுக்கு எதுவுமே இல்ல. அன்று காலத்துல சொல்றேன், காதலுக்கு கண்ணில்லை என்று சொல்றது என்ன காரணம் தெரியுமா?
ஆ ம்
அவர் கேட்டவுடனே அவர் மீது இருக்கக்கூடிய ஆசையின் காரணமாக, அன்பின் காரணமாக என்னிடத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை எடுத்து அவருக்கு கொடுத்தேன்.
ஆமா.
கொடுத்த உடனே என்னுடைய நெற்றியிலிருந்து விளவளவென்று உதிரமாகப்பட்டது பீறிட்டு ஓடுகிறதப்பா.
ம் ஓடுதம்மா காவேரிப்பட்டினம் அந்த தென்பண்ண ஆறு மாதிரியா?
அப்படி ஓடக்கூடிய நேரம் அவர் பெருவிரலை எடுத்தார், வைத்து அழித்து பிடித்தார் அப்பா.
ஆ ஆ
அப்படி பிடிக்கக்கூடிய நேரம் அந்த உதிரமாகப்பட்டது அந்த இடத்திலே தொவிந்தது. தொவிந்த உடனே அந்த இடத்திலே வட்டமாகி ஒரு பொட்டாகி உருவாக்கியது.
ஆ ஆமா.
திருமணமான உடனே பெண்கள் வைப்பாங்க பத்தியா, திலகம் குங்குமம் வைப்பாங்க.
ஆ எந்த காலத்துல இருக்கிற
ஏப்பா அந்த காலத்துல சொல்றேன்பா.
எந்த காலத்துல இருக்கிற பெண்கள்லாம் இப்ப திருமணம் ஆன பெண்கள் எங்க வைக்கிறாங்க பொட்டு?
எங்க?
கீழ இருந்து மேல வரலையும்.
ம்
என்ன சேரீ கட்டுறியோ அதுக்கு தகுந்த பாவாடை, என்ன பாவாடை கட்டுறியோ அதுக்கு தகுந்த ஜாக்கெட்டு, அதுக்கு தகுந்த வளையல், அதுக்கு தகுந்த ஸ்டிக்கர் போட்டு இந்த கையில போ என்னமோ வைக்கிறாங்களே என்ன நெய் பாலிஷு, ஆ நெளிலு பாலிஷில இருந்து பூரா ஒரே மாதிரியா இருக்கும்.
ஆ ஆ வளையல், ஆ நெயில் பாலிஷ்பா, நெய் பாலிஷ் இல்ல நெயில் பாலிஷ். ஆ ஆ நானும் ஒரு தட்டி முடிப்பாங்க பேசிட்டே
ஏ ஏப்பா உங்களுக்கு முடிச்சு அதனால தான் இப்போ இவ்வளோ நேரம் வரையும் நாங்கள் முகம் போட்டு இருக்கிறோம்.
அப்படி
ஆ
அந்த பொட்டாகப்பட்டது வந்ததப்பா.
ஆ
மறுபடியும் அந்த நெற்றிக்கண்ணை வாங்கிய உடனே என்னை எரித்து சாம்பலாக்கினார்.
ஆ ஆஹா
எரித்து சாம்பலாக்கி அழித்தார்.
ஆ
அழித்து மறுபடியும் என்னை பிறக்க வைக்கின்றார்.
ஆ எங்கம்மா?
எங்கு தெரியுமா? பாப்பா சொல்றேன்.
பரிவாதராஜன் பெற்ற பரமசிவானாக
வேணாம். அப்படி பர்வதம் என்று சொல்லக்கூடியது மலைகள்.
ம் ம்
இந்த மலைகளுக்கெல்லாம் அரசராக விளங்கக்கூடியவர் பர்வதராஜ இமவான்.
சக்கரை கம்மி. எனக்கு சுகர் இல்லை, இப்படி சக்கரை கம்மியா அதிகமாகுதா? ஏன்க்கா சக்கரை தெரியல
அது தெரியாதப்பா, நல்லவங்க கணக்கு தான் தெரியும்.
அப்படியா?
ஆமா.
அது தெரியுதாப்பா? சக்கரை.
அப்படி பர்வதராஜ இமவான் என்று சொல்லக்கூடியவர் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்தேன்.
ஆமா. ம்
பிறந்தபடியால் என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ ஆமா.
பார்வதா என்று பெயர். பார்வதா என்று சொல்லியிருக்கின்றேனே, நான் யாரை மணந்திருக்கின்றேன் சொல்லுமில்லையா?
ம் ம் சொல்லு மாமா.
கீழே போடியா, கீழே போடியா, படிக்காத.
அதெல்லாம் உங்களுக்கு கீழே போடுறாரு, அவர் எங்க போக போறாரு?
கங்கை மாதியாடியோ சங்கதான குமாரி.
தோழி,
ஆ கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் இதில் விரும்பி இருக்கக்கூடிய Suryan F M nine three point five eight seven four six.
இது சூரியன் எஃப்எம் இல்லப்பா, இது தெருக்கூத்து.
ஆ
அப்படி கங்கையை ஒருபுறமாக, சந்திரன் என்று சொல்லக்கூடிய மதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஒருபுறமாகவும், சூரியனை ஒருபுறமாகவும் கங்கையை சிரத்தில் தாங்கி இருக்கக்கூடியவர் இந்த ஈரையில பதினேழு லோகங்களுக்கும் படியளக்கும் கர்த்தாவாக விளங்கக்கூடியவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா.
யானை முதல் எறும்புகரையாக விளங்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு படியளக்கும் கர்த்தா யாரப்பா அவரு?
ஆ பரமசிவன், நம்ம பாத்திரக்கார பரமசிவன்.
எந்த பரமசிவன்? ஏய், அவனை பத்தி பேசினா உத வாங்கி போக. அவரே சிவனியான ஆட்டான்னு கிடக்குறாரு. குட்டி, அவர் கிடையாது.
ஆ ஆ
கதையின் பொருட்டு எங்க இருக்கிறோம்? இமயமலையில வாசம் செய்யக்கூடியவர்
ஆமாம்மா, அவர்தாம்மா ஈஸ்வரர்.
யாரு? யார் அவரு? சூடாக டீ புடி மூஞ்சில் ஊத்திடுவோம் அப்புறம்.
இப்பதான் ஞாபகம் வருது. ஏமா ஏ பாப்பா, எழுந்து stand up, Stand up please.
வா. ಅಟೋ ಎಲ್ರದು ಮನೆ ಒಕ್ಕಾದು ಮನೆ
வேலை கம்மியாக செய்யணும் தான்.
ஏடா
இந்த பாலில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாட்டேங்குது தண்ணியை, கொஞ்சம் பால் கொடுக்குறியா?
ஆ நான் என்ன பால் கறக்கிற மாடா? எடா புண்டவாய மகனே, போய் உங்க அம்மா கிட்ட கேட்கறது பால் குடுன்னு.
சரி உக்காரு. எங்கள் அம்மா கிட்ட இப்போ இல்லையா சொல்லி அனுப்பிச்சு.
அதான் அப்பா அட்டோ நானே
குட்டி,
ஆ
கர்ப்பை
அப்படி கைலாயபதியாக விளங்கக்கூடியது, கைலாயபதியாக விளங்கக்கூடிய அந்த இடத்தை ஆட்சி செய்யக்கூடியவர், உலக மக்களுக்கெல்லாம் ரட்சிக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லக்கூடியவர்
ஆ ஆ கைலாசநாதர். கைலாசநாதர்மா.
கைலாயநாதர்.
ஆமா
அன்னவருக்கு தேவியாக விளங்கக்கூடியவர் என்னுடைய பேரோ உமா மகேஸ்வரி.
ஆமாமா.
அது மட்டும் கிடையாது, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, அங்கையர்கண்ணி, பார்வதி என்று சொல்லி நிறைய பேர் இருக்க.
ஆ
ஆயிரத்தி எட்டு நாமதேனங்கள்.
சத்தியமங்கலத்தில் பண்ணாரி, அப்புறம் நம்ம மேட்டூர்ல காமேரி.
ஆமாப்பா, காமேரியா. மேல்மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, மருவத்தூரிலே ஆதிபராசக்தி இல்லையா என்று சொல்லக்கூடிய ரூபங்கள் எல்லாம் என்னுடையதுதான்.
ஆமா ஆமா. ஆ ஆமாம்மா. ஆ
ஆயிரத்தி எட்டு அவதாரங்கள் கொண்டவள் இருக்கக்கூடிய நேரத்திலே இப்படியெல்லாம் வந்திருக்கிறே அம்மா, உனக்கு குழந்தைகள் உண்டான்னு கேட்கிறியா?
ஆ ஆமாம்மா. இப்போ இவ்வளோ நேரம் வந்து பேசினா எதனா புளிங்க கிளிங்கீதா இல்லை பால் கொடுக்குறதுக்கு போகணுமா?
அப்படியா?
ஆ
அடி முக்கண்ணநாதானுக்கு வாரி வாரி முதிகனே.
தோழி,
கலாத்து வாயில் போட்டு போயிடா.
யாய் வேற யாருன்னா டீ குடிக்குமா வேணாவா?
டீ இல்லை, அது பால்.
வாடா.
தம்பிட்டே போட்டியா?
தோழி,
ம்
கணேசா, என்ன போன் பண்றப்ப வண்டி கிண்டிக்கு போதைக்கு உயிர் ஒண்ணுங்க.
யா
அப்படி தக்க பிரஜாதிபதி என்று சொல்லக்கூடியவர் தக்கனிட மகளாக பிறந்திருக்கின்றேன்.
ஆ ம் ஆ
மகளாக பிறந்திருந்தாலும் யார் யாரை இணைந்திருக்க மணந்திருக்க பெற்றிருக்கின்றேன், யார் யாருக்கு தாயாக இருக்கின்றேன்.
ஆ ஆ
மூசிகன் என்று சொல்லக்கூடியவர்
ஆ
அத்துட்டா மூசிகன் என்று சொல்லக்கூடியவர் உலகிற்கு முதல் முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய போற்றக்கூடியவர்.
வேணாம் விடு. ம் ஆமாம்மா.
நாய விக்னவர் ஒன்று, வேலவர் ஒன்று, குண்டோதரன் ஒன்று, ஐயப்பன் ஒன்று.
ஆ
எத்தனாச்சு மொத்தம்?
நூற்றி நாலு.
நான்கு குழந்தைகள், ஆண் குழந்தைகள்.
ஆமாம்.
ஒரே ஒரு பெண் குழந்தை ரதி தேவி. உலகிலே மிகவும் அழகு படைத்த கடவுள்.
மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
திருமணமும் பண்ணி கொடுத்தாச்சுப்பா.
ஆ அப்படியா?
ஆரோக்கிய பட்டணத்தை ஆளக்கூடிய மன்மத கடவுளுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்திருக்கோம்.
ஆ ஆ ஆமாம்.
இருந்தாலும் இந்த நாள் நான் பரிபந்தம் எதற்காக வந்திருக்கின்றேன்?
ஏப்பா வெ
மன்னராகப்பட்டவர் அழைத்திருக்கிறார். மன்னரிடத்திலே சென்று உங்க அம்மா வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு வா.
தாத்தா விளக்கு மாவு நீ மட்டும் எடுத்துன்னு போகிற கவரில் போட்ட. ஆ சாமியா அம்மா வந்து
தம்பி வரமடியா அம்மாவா கொம்பு மாட்டு முடுக்கு, கொம்பு மாட்டு முடுக்குடா.
ஏம்மா உனி வச்சு அடிச்சோன்றாரு
ஏன் ஏய், உங்க அம்மா வந்திருக்குன்னு சொல்லிட்டு வாடா.
உங்க அம்மா.
எனக்கு அம்மாவே இல்லடா. எந்த வகையில அம்மா ஆகணும்னு கேட்டணுடா.
அவருக்கு அம்மாவே இல்லையம்மா, அவர் மாட்டு சூத்துல வந்தவரா?
எந்த வகையில அம்மான்னு கேட்கிறாரா?
ஆ அப்படி கேக்குறாரு.
உந்தனை படைத்தவளும் நானே, உன்னை திருமணம் செய்தவளும் நானே, இந்த உலகிற்கே காட்சி கொடுக்கணும் நானே, அந்த வகையில உனக்கு அம்மாவாகுதுன்னு சொல்லு.
ம் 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 புண்ணிய பரிசியா.
சரியே இருக்கட்டும், எனக்கு கேட்டுச்சே. டேய் உங்க அப்பா வர சொன்னாரு சொல்லிட்டு வா.
ஆ சராத்தா, ஏய் என்னை பார்த்து எப்படி தெரியுது உங்களுக்கு?
நல்ல பையனா தான்
இவங்க என்ன இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க?
ஆ, இன்னைக்கு என்ன போகுது?
ஆ ஏம்மா உங்க அப்பா
என்ன சொன்னாரு? காது கேட்டுச்சு. உங்க அப்பா வர சொன்னான்னு சொன்னாரா? எந்த வகையில அப்பா வரான்னு கேட்டா.
ஆடா குடும்பத்துல சுண்ணியே வைக்கிறான். எந்த வகையில் அப்பன்றார்? நீ என்ன அவங்க அம்மால வைக்கிற?
டேய் இருறா கேட்கிற வழி கேள்றா.
ஆ கேளு.
அப்படி அவர் என்னை படைத்தார்.
ம்
படைத்த பிறகு நெற்றியிலே அவளை இழுத்து தக்கன் மகளா விழுகும்படியான தாட்சாயணி ஆகினால் பிறக்க செய்தேன். அந்த வகையில் அவளை படைத்ததுனால் அந்த வகையில் அவளுக்கு அப்பனாக வேண்டும் என்று சொல்லி வைத்து வா போ.
இப்ப நெத்தில அடிச்சா
காதில் விழுந்தது. இப்ப நான் வரட்டுமா வேணாமா?
காதுல விழுந்து போச்சா?
இப்ப நான் வரட்டுமா வேணாமான்னு கேளுப்போம்.
ஏய் ஏய்,
எப்பா வரட்டுமா வேணாமான்ற?
வந்தா வர சொல்லு, போனா போக சொல்லு.
ஏமா வரட்டுமா வேணாமா நீ கேக்குற, அந்த ஆளு உன்னை போக சொல்லிடுவாரு.
ஆமாப்பா, ஏன்னா தலைமையிலேயே ஒருத்தி வச்சிருக்கிறாரு.
இன்னொரு ஆமா
பொம்பளை விட்டு கொடுத்து போனா குடும்பமாகப்பட்டது கரெக்டா இருக்காது, சரியா நடக்காது.
ஆமா ஒரு நாள் ம் அப்புறம் அவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பார்த்துருவாரு, பார்த்துக்கோ.
ஆண்களை கைக்குள்ளேயே போட்டு வச்சுக்கணும். த்ரீ ஸ்டார் டூ ஸ்டார்ல பத்தாதாமா?
நீ தான் த்ரீ ஸ்டாரு.
சரியப்பா, நட போகலாம்.
ஆ
ஆனால் எனது மன்னா
ஆனால் ஆயுள்
சுவாமி ஈசனா கிருபையாலே இரேழே புவனம் போற்றும் மாசில்லா எந்தனுக்கு மன்னராய் அவதரித்தார்.
தல தல
இந்த எல்லையிலே
ஏய் வாடா.
உங்களை கண்டு எல்லோரும் தலைவணங்க நல்லதோர் மலரை கொண்டு தேவியால் போற்றி செய்தே.
தைதா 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 தைதா.
சுவாமி, உங்க பாதத்திற்கு கோடான கோடி வணக்கங்க.
அப்படின்னா தேவி பதிமுடி மலையாள உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, இந்த தாய்க்குலத்தின் தலைமகளே, வருகவேணி.
சுவாமி, மலைமகளே, தலைமகளே,
பூதங்களின் நாத ஒளியும் நந்தியின் மத்தளமும் நாரதர் கானமும் வாலியின் வீணையும் உன் வழிபாடும் கண்டு அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தேன் தேவி.
ஒளியும் மத்தளமும் கானமும் வீணையும் ஆகட்டும் சாமி.
அப்படி இருந்தாலும் தேவி, ஓடோடி வந்தேன் பாதத்தை பணிந்தபடினாலே காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, காளி கபாலி நீர் என்று உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
பணிந்தபடியால் காமாட்சி, மீனாட்சி, ஆதிபராசக்தி, காளி. ரொம்ப சந்தோஷம் சாமி.
யா.
இப்ப சொன்ன பாரு, அதான் கரெக்ட். கடைசியா நீலினா பாம்பு, பாம்புடைய பல்லுல இருக்கக்கூடிய விஷத்துக்கு பேரு நீலின்னு சொல்லுவாங்க.
ஆ? ஆ.
அப்ப நான் விஷக்காரி, குடும்பக்காரி, உன் குடும்பத்தை கெடுக்க வந்துக்கிறேன், உன்னை ஒழிக்க வந்துக்கிறேன். நானும் எங்க அண்ணன் எல்லாம் உனக்கு எங்க காத்தடிச்சு முடியுமா?
ஏய்!
தொடர்ந்து கூட மூணு கட்டு கட்டுக்கங்க. ஏ போயா தாத்தா கட்டுக்கங்கான்ல அவன் சுத்தின்னு காணல, உடம்புல ஓட்டு துணி இல்ல, பிச்சைக்கார நாட்டை பிச்சாங்கே போய் சுடுவார் சுடுவார் சுத்தின்னு கிடந்தேன். பித்தவரி புருஷன் நாய் மாதிரி அங்கங்க அலையும் திரிஞ்ச பச்சை போனத்துல இருந்து சுட்ட போனத்துல இருந்து எரிஞ்சு போனத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்து தின்ன ஒண்ணு இல்லாம பண்ணி விட்டு இப்படி சுத்தின்னு கிடந்த ஆளுக்கு நான் உனக்கு கொஞ்சம் கல்யாணம் பண்ணி வந்து ஒண்ணு இல்லாம உனக்கு பார்த்து பார்த்து பண்ணது நானும் எங்க அண்ணனும் சேர்ந்தா பண்ணோம். நாங்க எல்லாம் உனக்கு எங்க காத்தடிச்சு போய் போட்டு தெரியல என்ன.